நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஷாவுக்கு பிறகு எட்டு ரக்காத்துக்கு மேல் தொழுவதில்லை, அப்படி இருக்க Tharaweeh எட்டு ரக்கா இருபது ரக்காத்தும் கியாமுல் லைல் எட்டு ரக்காத்தும் சேர்த்து தொழலாமா அப்படின்னு கேக்குறாங்க. இங்க எட்டு ரக்காத்துக்கு மேல் தொழுவதில்லை அப்படின்னு யார் சொல்றது? உங்களுக்கு சொன்னது யாரு? அந்த ஹதீஸை தவறா விளங்கியதால அந்த கேள்வி வந்திருக்குது. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் வந்து புகாரி ஷரீஃப்ல இருக்குது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானிலும் ரமலான் அல்லாத காலங்களிலும் பதினோரு ரக்காத்துல அதிகமா தொழுவதில்லை. ரமலானிலும் ரமலான் அல்லாத காலங்களிலும். அது என்ன தொழுகை? பதினோரு ரக்காத்து ரமலானிலும் ரமலான் அல்லாத காலங்களிலும் அப்படிங்கிறது வந்து அது தஹஜ்ஜுத் தொழுகை. ரமலானிலும் ரமலான் அல்லாத காலம் தொழுகை வந்து தஹஜ்ஜுத் தொழுகை. தஹஜ்ஜுத் தொழுகை ரசூலுல்லாஹ் அதிகமா பதினோரு ரக்காத்து தொழுவாங்க. எட்டு ரக்காத்து தஹஜ்ஜுத், மூன்று ரக்காத்து வித்ரு, பதினோரு ரக்காத்து தொழுவாங்க. இதுதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்து. தராவி என்பது ரமலானிலே மட்டும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸ்பெஷலாக தொழுகை தொழுகை. அந்த தொழுகை இருபது ரக்காத்து தான். தராவி தொழுகை என்பது இருபது ரக்காத்து தான். சில பேர் அதுக்கு இதுக்கு வித்தியாசம் தெரியாம, தராவிக்கும் தஹஜ்ஜுக்கும் வித்தியாசம் தெரியாம ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா இந்த ஹதீஸை வச்சுக்கிட்டு பாத்தீங்களா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எட்டு ரக்காத்துக்கு மேல தொழுதது இல்ல, அதனால நம்ம எட்டு ரக்காத்து தொழுவோம் சுன்னத்து, இருபது ரக்காத்து பித்அத்து. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எட்டு ரக்காத்துக்கு மேல தொழுதுன்னா ஆயிஷா எதை சொல்றாங்க? ரமலானிலும் ரமலான் அல்லாத காலங்களிலும். நீங்க ரமலான்ல இஷாவுக்கு பிறகு ஜமாத்தா ரசூலா தொழுறாங்களே, இந்த தொழுகை எத்தனை ரக்காத்து தொழுதாங்க? ரமலானிலும் ரமலான் அல்லாத காலங்களில் எட்டு ரக்காத்து தொழுதாங்கன்னா அது தஹஜ்ஜுத் தொழுகை எட்டு ரக்காத்து. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருபது ரக்காத்துகள் தான். அதனாலதான் பாத்தீங்கன்னா உலகத்துல எல்லா பள்ளிகளுமே இப்ப உருவானது. ஆனால் கண்மணி நாயகம் சார் இதுக்கு ஒரே ஒரே ஆதாரம் தராவி இருபது ரக்காத் என்பதற்கு ஒரு மிகப்பெரிய வாழும் ஆதாரம் என்னன்னு சொன்னா மஸ்ஜித் நபவியிலையும் காபத்துல்லால மட்டும் இன்னைக்கு பாத்தீங்கன்னா மஸ்ஜித் ஹரம்ல இரண்டு ஹரமைன் ஷரீஃபைன்ல மட்டும் பாத்தீங்கன்னா இருபது ரக்காத்து நடக்குது. ஏன்னா சவுதியில மத்த பள்ளிகளாக கூட எட்டு ரக்காத்து எட்டு ரக்காத்து நடக்கும். ஆனா இந்த ரெண்டு ஹரமையில மட்டும் இருபது ரக்காத்து நடக்க வேண்டிய அவசியம் என்ன? கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்திலிருந்து இன்று வரை தொழுகை முறைகளிலோ இபாதத்து முறைகளிலோ எந்த மாற்றமும் இல்லாம நடக்கக்கூடிய இரண்டு பள்ளிவாசல்கள். உதாரணத்துக்கு தஹஜ்ஜுத் பாங்கு சொல்றது, வேற எந்த பள்ளியில சவுதி தஹஜ்ஜுத் பாங்கு சொல்றாங்களா? மஸ்ஜிதுல் ஹரம்லயும் மதீனால மட்டும் சொல்றாங்க. ஏன்னா அது ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னத்தை பின்பற்றுங்கிறதுக்காண்டி, அந்த ரச அந்த ட்ரெடிஷன் ரசூலுல்லாஹ் காலத்திலிருந்து இருக்கக்கூடிய மரபை விடக்கூடாதுங்கிறதுக்காக. அதே மாதிரி அந்த இருபது ரக்காத்தும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலிருந்தே இருக்கக்கூடிய பள்ளிவாசலும் இந்த ரெண்டு பள்ளிவாசல் தான். இந்த ரெண்டு பள்ளிவாசலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலும் சஹாபாக்கள் காலத்திலும் இருபது ரக்காத்து நடந்ததுனாலதான் அப்படியே ட்ரெடிஷனா இருபது ரக்காத்து நடந்துட்டே வந்துட்டே இருக்குது. மத்த பள்ளிகள் இப்ப இப்ப கட்டினது அவங்க எட்டு ரக்காத்து பத்து ரக்காத்து இருபது ரக்காத்து மாத்திக்கிட்டாங்க. அதனால இருபது ரக்காத்து என்பது ஆதாரப்பூர்வமானதுதான். அதாவது இருபது ரக்காத்து தொழுவுங்க, ஆஹ் இருபது ரக்காத்து தொழுதாக வேண்டும் கட்டாய ஃபர்லு அப்படிலாம் ஒண்ணு இல்ல. உங்களால எவ்வளவு முடியுமோ தொழுங்க. அதே நேரத்துல இருபது ரக்காத்து தொழுவலாம் பிதாத்து ஹராமு அப்படின்னு.